சில கோவில்களில் பக்தர்கள் மண்சோறு சாப்பிடும் பரிகாரம் செய்கிறார்கள். குறிப்பாக குழந்தை இல்லாத பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்வர். இவ்வாறான நிலை ஏன் ஏற்படுகிறது தெரியுமா? அன்னதானம் செய்யும் போது பக்தர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தானம் செய்தால் மட்டும் போதாது, கவனக்குறைவாக அரிசியில் கல் மண் அகற்றாமல் சமைக்கக்கூடாது. வீத ஹவ்யர் என்ற சிவபக்தர் அன்னதானம் செய்வார். ஆனால் கவனக்குறைவாக அரிசியை களையாமல் சமைத்து விடுவார். தானம் செய்தும் பலனின்றி போனது. அவர் இறந்ததும் நரகம் சென்றார். அங்கே கல் மணல் குன்று ஒன்று இருந்தது. இது என்ன என்று யமனிடம் கேட்டபோது, நீர் கல் மண் அகற்றாமல் சமைத்தீர் இல்லையா, அந்த குவியல்தான் குன்று போல் உள்ளது என்றார். அத்துடன் அவரது முன்னோர்களும் குழந்தை இல்லாததால் சிரார்த்தம் செய்ய வழியின்றி நரகத்தில் கடை தேராமல் உழல்வதைக் கண்டார். அவர்களும் அன்னதானம் செய்யும் போது இவ்வாறான தவறை செய்திருந்தனர். அவர் சிவனை வணங்கி இதற்கான பரிகாரம் கேட்டபோது பூலோகம் சென்று திருவையாறு தலத்தில் தங்கி வழிபட வேண்டும் என்றார் சிவன். அதன்படி திருவையாறு வந்து கல்லும் மண்ணும் கலந்த உணவை உண்டு பரிகாரம் தேடினார். அன்னதானத்தில் மிக மிக கவனம் தேவை. தரமான உணவையே பக்தர்களுக்கு வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையே சம்பாதிக்க நேரும்.